Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஓமப்பொடி செய்யலாமா? டீ டைமில் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? அப்போது டக்குன்னு இந்த ஓமப்பொடியை நம்ம செஞ்சிடலாங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது பாருங்கள். நல்லா கரகரப்பாக பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ கரகரப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு பொட்டுக்கடலை மாவும் அரிசி மாவும் மட்டும்தாங்க வேணும். அரிசி மாவு நம்ம கடையிலனாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் அரைச்சி வச்ச மாவுனாலும் ஓகேங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்கங்க. அப்போந்தான் ரொம்ப வேஸ்ட் ஆகாது. சலிக்கிறப்போ வேஸ்ட்டு ரொம்ப வராது. நல்லா அரைக்கிறப்போ கொஞ்சமாக தான் நமக்கு வேஸ்ட் ஆகும் பொட்டுக்கடலை. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு வேஸ்ட் ஆகுது. இதை எடுத்து வச்சிடலாம், வேண்டாம். இதிலேவும் நம்ம எந்த கப்பு வச்சு பொட்டுக்கடலை அளந்தமோ அதே கப்புக்கு 3 கப்புங்க அரிசி மாவு. நான் வீட்டில் அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். 3 கப்புங்க. இதையும் நல்லா அந்த பொட்டுக்கடலை மாவோட சலித்து எடுத்துக்கலாம். இந்த மாவு நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஓமத்தை நல்லா பொடி பண்ணி நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் வந்து 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இது வெந்நி காய்ச்சி தாங்க நான் பிசைய போகிறேன். ஃபுல்லுமே வெந்நியில் இல்லை, ஒரு 1/4 லிட்ரு வெந்நி மட்டும் வச்சு மாவு பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சை தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். 1/4 லிட்ரு மட்டும் நான் நல்லா சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக விட்டு இப்போ மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மீதி இருக்கிற தண்ணியும் ஊற்றி நல்லா மாவை ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது. ஸ்பூன் வச்சு நல்லா கிளறினதுக்கப்புறம் சூடாக இருக்குது இல்லையா, ஆறுறதுக்காக கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், மாவு நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது. ஸ்பூன் வச்சு நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி வச்சு மூடி ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம பச்சை தண்ணி விட்டே நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா பதமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து ஓமப்பொடி அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அச்சிலே பெரிய ஹோல் உள்ளதும் இருக்கும். நல்லா இருக்கிறதுலே சின்ன ஹோல் உள்ளதை எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம நல்லா வட்ட வட்டமாக பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி தானேங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.